உன்ன குழந்தை இல்ல.
குழந்தை இல்லை. கோடி ஒண்ண பிள்ளை இல்லை, கோடி ஒண்ண பிள்ளை இல்லை.
மன்னவா உங்க தேவி நாகக்கன் வெள்ளரிக்கா தோட்டத்தில் விளையாட பிள்ளை,
கண்ணி ஏழை இல்லை
கத்தரிக்கா தோட்டத்தில் காய் பறிக்க பிள்ளை,
ஏழை இல்லை
பூசணிக்கா தோட்டத்தில் பூ பறிக்க பிள்ளை,
பிள்ளை இல்லை.
எங்கனவ ராஜமான் எனக்கு வாய்த்த பிராணனால் சீனரிக்கா தோட்டத்தில்
மன்னா நாரா தோட்டதீலையே
சீனரிக்கா தோட்டத்தில் சேர்ந்து விளையாட
தோட்டதீலையே பிள்ளை இல்லை இல்லையே.
சேர்ந்து விளையாட பிள்ளை இல்லை. மன்னவா உச்சத்தில ஒரு மரமா முத்து முத்தா காய்க்கு மரம், அது முத்து முத்தா காயாமல் என் குலத்தாருக்கும் தாழ்வா.
ஆட உடையா ஆகோ பண்ணே சொல்லு சொல்லையோ நானே
வாசலில ஒரு மரம் வன்னிக்கா காய்க்குமா, நான் வன்னிக்கா காயா,
பரமா மாறோ காயாமல்
நான் வன்னிக்கா காயாமல் என் வழியோருக்கும் தாழ்வான்.
காயாமல் தாழ்வானே
ஓ போடையா. மன்னவா கொல்லையில் ஒரு மரம் கொல கொலையா காய்க்குமா, கொல கொலையா காயா குலத்தாருக்கும் தாழ்வா.
மரமா காய்க்குமாறோ காயாமல் தாழ்வானே
உங்க தேவி நாகக்கன் இஞ்சி வச்ச பிஞ்சிர
கல்லி இறங்கோ
எரு போட்ட காய்காய் இந்திரனார் உடம்பிர
காய்காயும் உடம்பிறந்தே
இருசி என்று பேருங்க.
கேட்டேன்
மஞ்ச வச்ச பிஞ்சிர
இறங்கோ
மணல் போட்ட காய்காய் மந்திரையின் உடம்பிர
காய்காயும் பிறந்தாள்
மலடி என்று பேருங்க.
பெருங்கேட்டேன்
மலடி மலடி என்று மலடி மலடி என்று மாநிலத்தில் பேர
என்று என்று பேசுவாரே.
அதான்.
மன்னவா மரணே மரணே நானும் மாநிலத்தில்
இஞ்சி வச்சா பிஞ்சிரங்கும், எரு போட்டா காய் காய்க்கும்.
காய் காய்க்கும் மன்னா.
இந்திரனார் உடன் பிறந்தா நான் இருசி என்று பேர் கேட்டு விட்டேனே.
நான் கேட்டு விட்டேனே.
மஞ்சள் வச்சால் பிஞ்சிரங்கும், எனக்கு மணல் போட்டா காய் காய்க்கும் அண்ணா.
காய் காய்க்கும் மன்னா.
மந்திரி உடன் பிறந்து நான் மலடி என்று பேர் கேட்டு விட்டேன்.
நான் கேட்டு விட்டேன் மன்னா.
நான் பட்டத்தோடு மழை பொழியணும், பருவத்தோடு விதை விதைக்கணும்.
நான் விதை விதைக்கணும் மன்னா.
பட்டம் தவறினா நாமளுக்குத்தானே நஷ்டம்.
பட்டம் தவறுனா எதுவுமே நட்டமா தான் ஆகும்.
பட்டம் தவறினா பணங்கிழங்கும் நாருன்னு சொல்லுவாங்க மன்னா.
அதை அதை ஒடிச்சு சாப்பிட முடியாது மன்னா.
பருவத்தோடு அந்த பனங்கிழங்க புடுங்கினா தான் நல்லா அவிச்சு ஒடிச்சு சாப்பிட முடியும்.
நான் சாப்பிட முடியும்.
அந்த பருவம் தப்பிட்டுனா அந்த பணம் பணம் கிழங்கு கூட பணம் மரமாகி போகும்.
நான் ஓலை முளைச்சிரும். அந்த கிழங்கை பிடுங்கி அவித்தாலும் அதை ஒடிச்சு சாப்பிட முடியாது, நாறு பறிஞ்சு போகும்.
ஆ. அம்மா
அம்மா
அப்படி இருக்கும்போது
இருக்கிற வேளையில்
அம்மா,
நான் காய்க்கும் காலத்தில் காய் மாறி போனேன், பூக்கும் காலத்தில் நான் பூமாறி போனேன் மன்னா.
போனேரே மன்னா. ஆமோ,
இந்த வயசுலே பிள்ளை இல்லையே, இனிமே என்னைக்கு என்னைக்கு இருக்க போகுது?
இனிமே எனக்கு என்னைக்கு பிள்ளை பிறப்பு?
நீ பெண்ணா பிறந்தவா கட்டிய கணவன்கிட்ட என்கிட்ட சொல்லி நீ அழுவுத.
ஆ
நான் ஆணா பிறந்த ஆம்பளை.
அம்மா
காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு டீ கடையில போய் ரெண்டு டீயை குடிச்சிட்டு,
எந்திரிச்சு ஏப்பா அந்த கட்டைக்கு ரெண்டு டிவி தேவைப்படுதா?
நிப்பா, நீ உன் கட்டையில கவலை இருந்தா டீ கடையில போய் ரெண்டு டீ குடிப்பியாங்கோ.
அதாவது ஒரு டீ வந்து அரை கிளாஸ் தான் போட்டு கொடுக்காங்க.
இப்ப நூறு மில்லி தானே?
அவர் முறையா ஆத்தி
ஆமா ஆமா,
ஆ
கடைக்காரு கொடுக்காரு. அப்படி
அதனால அந்த அரை கிளாஸ் பத்த மாட்டுக்கு.
ஓ சரி.
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு டீயை குடிச்சிட்டு அங்கன்னா பக்கத்துல நம்ம கூட டீ குடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் நான் பிள்ளை இல்லை பிள்ளைன்னு சொல்ல முடியுமா?
அம்மா பக்கத்துல ஏன் சொன்னா என்ன பண்ணுவாங்க?
அப்படி சொன்னா என்ன செய்வான்? காரி மூஞ்சில துப்பிடுவான்.
அதானே உன் உடம்பு சின்ன தண்டியாடா இருக்கு, உன் கட்டையில ஓர்மை இருக்கா?
ஏன்னா அறிவு கட்ட பெயர அழகான கொண்டாட்டி கட்டி வச்சுக்கிட்டு பிள்ளை இல்லை பிள்ளைன்னு சொல்லிட்டு அழுவுத ஆம்பளை பைய
ஆ ஆ ஊருக்குள்ள சொல்லாதடா வைக்கும்.
ஆ அப்படின்னு சத்தம் போடுவான்.
அம்மா சரிதானே?
அதனால நீ பெண்ணா பிறந்தா சொல்லி அழுவுத, நான் ஆணா பிறந்த ஆம்பளை கவலையை மனசுல வச்சு நீத்திக்கிட்டு இருக்கேன்
அம்மா நம்ம கவலையை மனசுக்குள்ள வச்சு நீத்து ஒரு அரைப்படி சுண்ணாம்பு கல்லை சேர்த்து வாங்கி போட்டு நீத்து.
நான். அதனால நானும் எனக்கும் கவலை இருக்கத்தான் செய்யுது.
ஆ சரி, அதானே நான் எனக்கு கவலை வந்தா உன்கிட்ட தான் சொல்லணும், உனக்கு கவலை வந்தா என்கிட்ட சொல்லு.
எனக்கு கவலை வந்தா நான் என்ன செய்வேன்? ஆ சொல்ல முடியும். என்கிட்ட சொல்லு.
எப்ப பார்த்தாலும் வீடான வீட்டுல பெண்ணா பிறந்தவா கண்ணீரை வடிக்கப்படாது பார்த்துக்கோ.
ஆமா, அதுவும் போக கல்யாணம் முடிச்சோம்னா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டக்குன்னு ஒரு குழந்தைய பத்தி எடுத்துக்கணும்.
ஆ சரி. ஆ எடுத்துக்கணும் அப்பந்தான்.
அப்ப குழந்தைய பத்தி எடுக்கலன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா இந்த கட்டிய மனைவி நம்மளை நிம்மதியா இருக்க விட மாட்டா.
சரி. ஆ இருக்க விட மாட்டா.
பக்கத்து வீட்டுக்கார பேரும் தப்பா பேசுவான்.
பேசுவான் பேசுவான் கட்டி பேசுவான்.
அதனால கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்குள்ளேயோ ஒரு ஆணோ பெண்ணோ பத்தி கையில எடுக்கணும்.
ஒரு குழந்தைய பெற்றுடணுங்க. அப்படியே குழந்தை பிறக்கட்டாலும் ஏப்பா நம்ம குல தேவாதை இருக்கு பத்தியா, குல தேவாதை, அந்த குல தேவாதையை நினைச்சு நம்ம மாதாந்தம் நடந்து ஒரு மாவிளக்கை எடுத்து வணங்கி நின்னோம்னு சொன்னா நமக்கு குழந்தை இல்லைங்கிறதே இருக்காது.
அம்மா நான் கொலை தேவாத. அம்மா நடந்து எடுத்து சொன்னா இருக்காது. எப்படியாவது குழந்தை
கண்டிப்பா அவளுடைய அருள் இருந்தா கண்டிப்பா குழந்தை கிடைக்கும், பாத்துக்கோ.
ஆமா, குழந்தை பத்தெடுக்க சாதாரணப்பட்ட காரியமா?
அதானே?
நம்ம கட்டிய கணவன் கனமா இருந்தாலும் திறமையா இருந்தாலும் சக்தியம்மா சிவசக்தியம்மா அருள் இல்லைன்னா ஒரு குழந்தை ஒரு குழந்தைய பத்தி எடுக்க முடியுமா?
ஆ சரி, இல்லைன்னு சொன்னா ஒண்ணு நடக்கும் முடியாது, முடியாது.
முடியாது.
குழந்தைன்னு இல்லைன்னு சொல்லி இப்படி வருத்தப்படாதம்மா நாகக்கண்ணி.
அதனால நீ பெண்ணா பிறந்தா சொல்லி யார்கிட்ட சொல்லி அழுவுத, ஆணா பிறந்தா என்ன செய்ய முடியும்?
ஆ குழந்தை மேல ஆசை வந்து அப்படியே வந்ததுன்னு வச்சுக்கோ.
ஆமா,
நீ என் என் முகத்தை பார்த்து ஆம்பளை புள்ளன்னு நினைச்சு வருத்தத்தை நீக்கிக்கோ.
அவன் என்ன பார்த்து ஒரு மனசு தேத்திக்கோ.
பொன் பிள்ளை மேல ஆசை வந்ததுன்னு சொன்னா உன் முகத்தை நான் பார்த்து என் மனசை திருப்தி படுத்திக்கிடுதேன்.
வந்துச்சுன்னா பார்த்து நான் பண்ணிக்கிடுவேன்.
இனிமேல் குழந்தை இல்லை இல்லைன்னு சொல்லாதம்மா.
ஆமாம்மா.
அதனால எம்மா நாகக்கண்ணி, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலை உனக்கு வேண்டாம்.
ஓ வேண்டாம் அம்மா,
ஆண்டவன் அருளால் அறுபது கப்பாலும் பிள்ளை இருக்கும், இறைவன் அருளால் எழுபது கப்பாலும் பிள்ளை இருக்கும்.
இருக்கும். ஆ
அதனால என்னோடு நீ இருந்து கொண்டு இப்படி கண்ணீரை வடிக்காத நாகக்கண்ணி என்ற ஆட்சி தேர்ச்சி ஆறுதலை சொல்லும் போது அந்த நாகக்கண்ணியாகப்பட்டவள் இன்னும் மனக்கவலை தாங்க முடியாமல் அவள் என்ன சொல்கிறாள் தெரியுமா?
ஆமாம்மா சொன்ன போதே என்னையா சொல்றாள்? அவனே என்னையா சொல்றாள்?
எங்கனவா ராஜ மன்னா ராஜமா
ராஜே மன்னா
எனக்கு வைத்த பிராண நாதா,
பிராணநாதா
நான் உங்க தேவி நாக கண்ணி,
நாக கண்ணி
என்ன பாவம் நாமல் செய்தோம்
நாமல் செய்தோ பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல
மன்னா இது வரைக்கும் பிள்ளை இல்லை. நான் மழை பெய்த முச்சத்தில
முத்தாத்தீல
எனக்கு மண்ணலைய மதலை இல்ல.
மகள இல்ல
நான் மண்ணலைந்த கையால
கையால
மண்ணா கையா மடி பிடிக்க மைந்தன் இல்லை,
கையால மைந்தன் இல்ல
ஏன் மடி பிடிக்க மைந்தன் இல்லை,
மைந்தன் இல்ல
ஒரு மடி பிடிக்க மைந்தன் இல்லை. சாமி மண்ணலைந்த கையா
ஆலையே
மடி பிடிக்க மைந்தனை
தனில்லை
நிறகுடத்தில் தண்ணீரே ஐயா நின்ற நம்ம பிள்ளை எனக்கு கொடை கொடுத்து தண்ணீரே நானும் கோரி வைக்க பிள்ளை நான் கறிக்கரைக்கும்
நீரில்லை பிள்ளை இல்லை கண்ணீரில குழந்தை இல்லை தேங்காயிலே
தேங்காயில
தேங்காயிலே
கையேந்த குழந்தை குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை இல்லை குழந்தை இல்லை.